பிரியமான இறைவர்களே, இந்த ஆராதனைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இதோ நம்ம ஆண்டவர், அவர் நல்லவர். எனவே உங்களை முழுமையாய் அர்ப்பணிங்க. அப்பா நன்றி என்று சொல்லுங்க. உங்கள் தேவைகளை எல்லாம் அவர் பாதத்தில் வைத்து, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க தகப்பனே, ராஜா எங்களை ஆசீர்வதிங்க ராஜா, ஆண்டவரே உமது வல்லமை காணும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே என்று உங்களை முழுமையாய் அர்ப்பணிங்க. இது அபிஷேகம், இது ஆசீர்வாதம், இது ஆண்டவருடைய வல்லமை. இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளை எல்லாம் மாறும். வாழ்க்கையில அனைத்தும் மாறும். அதுதான் இன்றைக்கு இறைவன் தருகிற செய்தி. பல சிந்தனைகள் நமக்கு இருக்கும். ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க, காலேஜ் போற பிள்ளைங்க, வேலைக்கு போறவங்க, வேலை வாய்ப்புக்காக தேடி போறவங்க, இன்னும் பல்வேறு தேவைகளுக்காக செல்பவர்களை ஆண்டவர் சொல்கிறார், எல்லாம் மாறும். நேற்றைய தினம் போல் இந்த தினம் அல்ல. இந்த தினத்துல நான் புதியதை உனக்கு தருகிறேன், உன் பாதையை செம்மையாக்குகிறேன் என்பதுதான். எனவே நன்றி அப்பா, எல்லாம் மாறும் என்கிறேன், நன்றி. எல்லாவற்றையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் என்கிறீரே, நன்றி. ஆண்டவரே என்னை தொடுங்க, வழி நடத்துங்க என்று சொல்லி கேட்போம். இறைவார்த்தை தரம் பாருங்க, எல்லாம் மாறும். எசாயா புத்தகம் எடுங்க, 41வது அதிகாரம் 13வது வார்த்தை. எசாயா புத்தகம் 41வது அதிகாரம் 13வது வார்த்தை. ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பிடித்து ஆண்டவர் உன்னை அழைத்து செல்வார். யார் வலக்கையை பிடிப்பார்? சின்ன வயசுல அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. நம்ம சிறு பிள்ளையா இருக்கும் போது நம்ம அப்பாவோ அம்மாவோ நம்ம வலக்கையை பிடிச்சிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போவாங்க. நம்ம வலக்கையை பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்க. நம்ம வலக்கையை பிடிச்சிட்டு கோயிலுக்கு கொண்டு போவாங்க. இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மை கொண்டு போவார்கள். உடம்பு சரியில்லையா, மருத்துவமனைக்கு சென்று சுகத்தை தருவார்கள். ஆசீர்வாதம் வேண்டுமா, கரங்களை பிடித்துக் கொண்டு பெற்றோர்கள் ஆலயத்துக்கு கொண்டு சென்று அபிஷேகத்தை வாங்கி தருவார்கள், இறை கிருபை வாங்கி தருவார்கள். பள்ளிக்கு சொல்லி கொண்டு எடுத்து சென்று எதிர்காலத்துக்குரிய ஆசீர்வாத பாதையை நமக்கு காட்டுவார்கள். ஆண்டவர் சொல்றார், அதே போலதான் இன்றைக்கு நான் உன் வலக்கையை பிடிக்கிறேன். எதுக்கு என்றால் உனக்கு வாழ்க்கையை தருவதற்காக, உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக. நம்ம ஜெபத்தில் இருக்கிற பொழுது ஆண்டவர் நம் கரங்களை பிடிக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், அவர் நம்மை தொடுகிறார். எனவே இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளே, இறைவார்த்தை சொல்லுகிறது 41:13, ஏனெனில் நானே உன் கடவுள், உன் வலக்கையை பிடித்து அஞ்சாதே உனக்கு துணையாயிருப்பேன். என்னவெல்லாம் வாழ்க்கையில இருக்கும், எதுவெல்லாம் உங்களை திண்டாட வைக்கிறதோ, எதுவெல்லாம் உங்கள் மகிழ்ச்சியை சீர்குலைக்க காரணமாக இருக்கிறதோ, யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உங்களை பற்றி போய் பிரச்சாரம் பரப்பி கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் துணையாயிருப்பேன். அப்படின்னா நான் தனியா போகும்போதே எனக்கு பயம். என் ஆண்டவர் என்னோடு வருகிறது அவர் பார்த்துக் கொள்வார். எங்க அப்பா இருக்கிற பொழுது எனக்கு என்ன கவலை? எங்க அப்பா இருக்கிற போது ஆசீர்வாதமா இருப்பேன் அல்லவா? என் அப்பா என்னோடு இருக்கிற பொழுது நான் மகிழ்ச்சியா இருப்பேன் அல்லவா? எனக்கு இருக்குதோ இல்லையோ, என் அப்பா என்னை உயிரை கொடுத்து காப்பாற்றுவார். அவர் வெறும் சொன்னவர் மட்டும் இல்ல, வாழ்ந்து காட்டி இருக்கிறார். கல்வாரியில எனக்காக உயிரை விட்டு இருக்கிறார். எனவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நான் துணையா இருப்பேன். அந்த வார்த்தை எப்படி முடிக்கிறார் பாருங்க, நான் உனக்கு துணையா இருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே.
நான் உனக்கு துணையா இருக்கிறேன்னு சொல்லியிருக்க, தைரியமா போ அப்படின்றாரு. நீங்க வேலைக்கு போகும்பொழுதோ, கல்லூரிக்கு போகும்பொழுதோ, நீங்க என்ன வேலை மற்ற வேலைகளுக்கு நிகழ்வுக்கு செல்லாததாக இருந்தாலுமே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணையாய் வருகிறேன், நீ போ. அன்பர்களே, ஆண்டவர் நமக்கு துணையாய் வருகிறார். இந்த இறை வார்த்தை 41வது அதிகாரம் ஏசாயா புத்தகம் 41 முழுவதும் வாசிச்சு பாருங்க. அது இறைவன் தருகிற உறுதிமொழி. தன் மக்களுக்கு அவர் ஒரு உறுதிமொழி உரைக்கிறார். என்ன உறுதிமொழி? நான் உனக்காக இருக்கிறேன். எப்படி சீனாய் மலையில அந்த மக்களுக்கு ஒரு உறுதிமொழி, ஒரு உடன்படிக்கை, நான் உன் கடவுளா இருப்பேன், நீ என் மக்களா இருப்ப. அதனுடைய நீட்சி தான் ஏசாயா புத்தகம் 41வது அதிகாரம். அன்பர்களே, ஆண்டவர் உங்களுக்கு உங்கள் கரங்களை பிடித்து நான் அஞ்சாதே, நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த மக்கள் அதை நம்பினார்கள், மீட்கப்பட்டார்கள். இன்றைக்கு வேலையை தொடங்குற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கூட தான் இருக்கிறேன், அஞ்சாதே, கவலைப்படாதே, உன்னை உயர்த்துகிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்கிறார். அச்சம் வேண்டாம். நன்றி அப்பா. ஓ வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளை நீ தொடுவீராக ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளை நீ ஆசீர்வதிப்பீராக. வல்லமையான இறை கிருபையில பிள்ளைகளெல்லாம் வாழ்வார்களாக. ஆண்டவரே, என்னவெல்லாம் கமெண்ட்ல அனுப்புறாங்களோ, என்னவெல்லாம் விண்ணப்பங்களை பிள்ளைகள் அனுப்பி கொண்டே இருக்கிறாங்க, உங்க பாதத்தில் வைக்கிறேன். இயேசுவே நீ தொடுவீராக ஆண்டவரே, நீ ஆசீர்வதிப்பீராக. வல்லமையான இறை கிருபையில் இந்த பிள்ளைகள் எல்லாம் அறுவடை செய்வார்களாக. ஆண்டவரே இயேசு சாமி நன்றி அப்பா, வல்லமைக்கு நன்றி. அனுப்பப்படுகிற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் ஆசீர்வாதமாய், மகிழ்ச்சியாய், சாட்சியமாய் வாழட்டும். வல்லமையான இறைவன் உங்களை தொடுகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே அவர் துணையாய் இருக்கிறார், அஞ்சாதே. வல்லமையான இறைவன் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அவர் உங்களுக்கு துணையா இருக்கிறார், அஞ்சாதீர்கள். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற்காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிற யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை கமெண்ட் மூலமா அனுப்புங்க. உங்களுக்காக என்னுடைய ஜெபத்துல, என்னுடைய ஆராதனையில, என்னுடைய தனி ஜெபத்துல உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். God bless you. Have a nice day.